வணக்கம் நண்பர்களே இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் ஒரு திரைப்படம் திரையரங்கில் வெளியான போது அந்த கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்துவதற்காக அரசாங்கத்திடமிருந்து குதிரைப்படை வரவழைக்கப்பட்டதாம் அந்த நிகழ்வை பற்றி தான் எந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் எம்ஜிஆர் தனது அண்ணன் சக்கரபாணியைப் போலவே மேலும் மூன்று பேரை தனது உடன்பிறவ அண்ணன்களாகவே கருதினார் தனது ஆரம்ப காலத்தில் நாடகத்தில் நடித்து கஷ்டப்பட்டு பட வாய்ப்புகளுக்காக காத்திருந்த போது உதவி செய்தவர்களை எம்ஜிஆர் பின்னர் கௌரவிக்க தவறியதே இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான ராஜகுமாரி என்னும் திரைப்படம்தான் எம்ஜிஆர் கதாநாயகனாக நடித்த முதல் படம் இந்த வாய்ப்பு அவருக்கு கிடைக்க காரணமாக அமைந்து எம்ஜிஆரின் திறமை பற்றி உயர்ந்த அபிப்பிராயம் ஏற்படுத்திய படம் அதற்கு முந்தையதாக வெளிவந்த ஸ்ரீமுருகன் என்னும் திரைப்படம் இப்படத்தில் சிவனாக நடித்த எம்ஜிஆர் அற்புதமாக சிவத்தாண்டவம் ஆடுவார் அதற்காக கடுமையான பயிற்சிகளும் மேற்கொண்டார் இந்த முயற்சியும் உழைப்பும் திறமையும் தான் எம்ஜிஆரை கதாநாயகனாக உயர்த்தியது ஸ்ரீமுருகன் படத்தின் கதாநாயகனாக முதலில் தியாகராஜ பாகவதர் நடிப்பதாக இருந்தது விளம்பரம் வந்ததுடன் சில காட்சிகளும் படமாக்கப்பட்டன துரதிர்ஷ்டவசமாக லட்சுமி காந்தன் என்ற பத்திரிகையாளர் கொலையில் பாகவதர் மீது குற்றம் சாட்டப்பட்டதால் அவர் சிறை செல்ல வேண்டி வந்தது அதனால் தியாகராஜ பாகவதற்கு பதிலாக இன்னொரு பாகவதர் கதாநாயகனாக நடித்தார் அவர் கர்நாடகாவைச் சேர்ந்த ஹொன்னப்ப பாகவதர் கர்நாடக இசையில் திறமை மிக்க இவர் சில தமிழ் படங்களில் நடித்துள்ளார் உழைப்புக்கும் தொழிலுக்கும் மந்தனை செய்வோம் என்ற படத்தை தயாரித்தவர் கன்னடத்தில் பல படங்களை தயாரித்து நடித்துள்ளார் பின்னாளில் ஒரு நிகழ்ச்சியில் இவரை எம்ஜிஆர் கௌரவித்தார் ராஜகுமாரி படத்தின் மூலம் எம்ஜிஆர் கதாநாயகனாக உயர்ந்ததில் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தவர்களில் ஒருவர் பலம்பெரும் நடிகர் எம் கே ராதா அவர்கள் சந்திரலேகா அபூர்வ சகோதரர்கள் போன்ற படங்களில் நடித்தவர் பாசவலை படத்தில் இசைச்சித்தர் சிதம்பரம் ஜெயராமனின் குரலில் அன்பினாலே உண்டாகும் இன்ப நிலைப்பாடலையும் எம் கே ராதாவின் நடிப்பையும் யாரும் மறக்கவே முடியாது எம் கே ராதாவின் தந்தை எம் கந்தசாமி முதலியார் அவர்கள் சென்னை ஒற்றை வாட தேட்டரில் ஒரிஜினல் வாய்ஸ் கம்பெனியின் நாடகங்கள் நடத்தப்பட்டன அதன் உரிமையாளர் சச்சிதானந்தம் பிள்ளை நாடகங்களை எழுதி இயக்கியவர் கந்தசாமி முதலியார் இந்த நாடக கம்பெனியில் சிறு வயதில் எம்ஜிஆரும் அவரது அண்ணன் சக்கரபாணியும் சேர்ந்தனர் எம் கே ராதாவைப் போலவே எம்ஜிஆரையும் சக்கரபாணியையும் தனது பிள்ளைகளாக கருதியவர்தான் கந்தசாமி முதலியார் அதே நேரம் மிகவும் கண்டிப்பானவர் ஒற்றை வாழை தேட்டரில் ஆறு மாதங்களுக்கு மேல் மற்ற கம்பெனிகளின் நாடகங்கள் நடக்காத நிலையில் ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியினர் மூன்றரை ஆண்டுகள் தொடர்ந்து நாடகங்கள் நடத்தினர் அந்த கம்பெனியில் எம் கே ராதாவும் நடித்து கொண்டிருந்தார் எம்ஜிஆர் மீதும் அவரது அண்ணன் சக்கரபாணி மீதும் எம் கே ராதா அவர்களுக்கு கூடுதல் அன்பு உண்டு மூன்று பேரும் ஒன்றாகத்தான் இருப்பார்கள் தனியாகவோ தந்தையுடனோ எம் கே ராதா வெளியே சென்றால் தின்பண்டங்கள் வாங்கி வைத்திருந்து இருவருக்கும் ரகசியமாக கொடுத்து சாப்பிடச் சொல்வார் எதிர்காலத்தில் பெரிய நடிகனாக வருவாய் என்று எம்ஜிஆரை ஊக்கப்படுத்தியவர்தான் எம் கே ராதா அவர்கள் சக்கரவாணியைப் போலவே மேலும் மூன்று பேரை தனது உடன்பிறவ அண்ணன்களாக கருதியதை எம்ஜிஆரே இப்படி குறிப்பிடுகிறார் என்னை பெற்ற அன்னை பெரும் செல்வமாக ஒரு அண்ணனை தந்தார் கலைத்தாய் எனக்கு இரண்டு அண்ணன்களை தந்தார் கலைவாணரும் எம் கே ராதா அண்ணனும் தான் அந்த இருவர் அறிவு செல்வமான அண்ணாவை எனக்கு பெரும் சொத்தாக வழிகாட்டியாக இணையற்ற தலைவராக எல்லாமமாக ஒரு அண்ணனை அரசியல் எனக்கு தந்தது அந்த அளவுக்கு எம் கே ராதாவை எம்ஜிஆர் தனது அண்ணனாக மதித்தார் தனது தம்பியான எம்ஜிஆர் பற்றி எம் ஆர் ராதா தம்பி நடித்த வேடங்களில் அவரை போல யாரும் நடிக்கவே முடியாது அவருடைய பாணியே தனி அதற்கு கிடைத்த மகத்தான பரிசுதான் மக்களுடைய ஆதரவு அவர் நடித்த படங்கள் யாவுமே என்றைக்கும் வெற்றி படங்கள்தான் சண்டை காட்சிகளை பற்றி பேசினால் அந்த மூன்று எழுத்துக்கள் தான் முன்னால் வரும் என்று பாராட்டியுள்ளார் அந்த மூன்று எழுத்து மந்திரம் என்னவென்று அனைவருக்குமே நன்றாக தெரியும் அதுதான் எம்ஜிஆர் என்னும் மந்திர எம்ஜிஆர் அவர்கள் முதல்வரான போது எம் ராதா அவர்கள் உடல்நலம் பாதிக்கப்பட்டு வீட்டில் இருந்தார் தனது தம்பியை நேரில் பார்த்து வாழ்த்துச் சொல்ல ஆசைப்பட்டார் ஆனால் உடல்நிலை தடுத்தது பதவியேற்பு விழாவை பார்க்க முடியாவிட்டாலும் மனதார வாழ்த்தினார் மறுநாள் காலை எம் கே ராதாவின் வீட்டு முன் போலீஸ் வாகனங்கள் வந்து நின்றன போலீஸ் அதிகாரி ஒருவர் வீட்டுக்கு சென்று இன்னும் சற்று நேரத்தில் முதல்வர் இங்கு வருகிறார் என்றார் இன்ப அதிர்ச்சி விலகாத நிலையில் முதல்வரானதும் தன்னை தேடி வந்த தம்பியை கண்டு எம் கே ராதாவின் கண்கள் கலங்கின அவரிடம் எம்ஜிஆர் ஆசி பெற்றார் இந்த நிலையில் உன்னை பார்க்க என் தந்தையும் உன் அண்ணனையும் இல்லையே என்று எம் கே ராதா அவர்கள் சொன்னபோது இருவரின் கண்களும் அருவியாய் கொட்டின எம்ஜிஆர் முதல்வரானதால் மகிழ்ச்சி அடைந்து எம் கே ராதா கூறினார் நடிப்பு தொழில் செய்பவர்களுக்கு என்ன தெரியும் என்று கேட்டவர்களுக்கு பதிலாகத்தான் தம்பி எம்ஜிஆர் நாடாள்கிறார் நாடகத்தின் ராஜா வேடத்தில் நடித்த எங்களுக்கு நிஜமாகவே ஆட்சி புரியவும் முடியும் என்பதை எம்ஜிஆர் நிரூபித்திருக்கிறார் சத்தியவதி வயிற்றில் பிறந்த சத்தியம் நாடாளுகிறது என்று எம் கே ராதா அவர்கள் மனதார பாராட்டினர் எம் கே ராதா அவர்கள் நடித்த அபூர்வ சகோதரர்கள் படத்தை தழுவிதான் பின்னர் எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த நீரும் நெருப்பும் என்னும் திரைப்படம் தயாரிக்கப்பட்டது அபூர்வ சகோதரர்கள் மிக பெரிய வெற்றி பெற்ற படம் ஆனால் நீரும் நெருப்பும் படத்தில் கடைசியில் கரிகாலனாக நடிக்கும் எம்ஜிஆர் இறப்பதை ரசிகர் ஏற்கவில்லை படம் வெளியான சமயத்தில் சென்னையில் தேவி பாரடைஸ் அரங்கில் கூட்டத்தை சமாளிக்க குதிரைப்படை வந்து ஒரு சாதனை படைத்தது முதல் முதலில் திரையரங்கில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்துவதற்கு குதிரைப்படை வந்தது அதுதான் முதல் முறை எம்ஜிஆர் அவர்களின் வெற்றிப்படங்கள் வெளியாகினாலே அப்போது ஏதாவது ஒரு அதிசயங்கள் கண்டிப்பாக திரையரங்கில் நிகழும் அப்படி ஒரு அதிசயம்தான் குதிரைப்படை வந்தது